Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பருப்பு பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சூப்பரான பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதும் இந்த கப்பால், அதாவது இந்த அளவு கப்பால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவக்க வறுத்தா போதும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம எந்த கப்பால் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தண்ணி ஊற்றி இதை ஒரு தடவை அலசி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், அலசி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதில் தான் நம்ம பாசிப்பருப்பு வந்து எடுத்தோம். அதே கப்பால் அஞ்சு கப்பு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஸ்டவ்வில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நாலு விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம வெல்லம் வந்து கரைச்சிக்க போகிறோம். அதுக்காக எந்த கப்பில் நம்ம பருப்பு வந்து எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. மூணு கப்பு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு பாகு பதமெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. வெல்லமுமே நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு வித் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, ஒரு ஜன்னி வச்சுட்டு அந்த வெள்ளை தண்ணியை வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து க கலந்ததுக்கு அப்புறமா மறுபடிக்கும் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை அடுப்பில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு இது வந்து கொதிக்க கொதிக்க திக்காகி வந்துருங்க பாயாசம். அதனால் ஒரு கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கெட்டியாக இருக்குது, அதனால் ஒரு கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. அப்போ தான் அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் எல்லாத்து கூடவும் நல்லா கலந்து ஒன்றா சேர்ந்து கொதிச்சு வரும். ஒரு மூணு நிமிஷம் வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் பால் வந்து ரெண்டு கப்பு சேர்த்துக்கிறாங்க. ரெண்டு கப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ அதே மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்காங்க. இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய் பால் கூட வந்து நம்ம நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு அவ்வளோதான், ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா சூப்பரான மணக்க மணக்க ரொம்ப டேஸ்டியான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.